Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயில ஏதோ வளர்னதை வச்சு சரவணனுக்கு சந்தேகமா இருக்கு. தங்கமயில அப்படின்னா என்னை விட வயசுல பெரியவளா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற சரவணன் தங்கமயிலோட அப்பா கிட்ட ஏதேதோ பொய் சொல்லி ஆதார் கார்டை வாங்கி பாத்துடுறாரு. பார்த்தோன்னா மனசுடைஞ்சு போயிடுறாரு. ச்சே, இப்படியா நான் ஏமாந்திருப்பேன், என்ன எதுக்காக ஏமாத்துனாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு சரவணன் அழுக ஆரம்பிக்கிறாரு. தம்பிங்க ரெண்டு பேரும் பரவாயில்ல, அவங்களுக்கு பிடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்க. நானும் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அப்பா சொன்னாரேன்னு ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை வேணான்னு விட்டுட்டு இப்படி போய் நான் ஏமாந்துருக்கிறனே அப்படின்னு சரவணன் அழுதுகிட்டு இருக்காரு. அன்னைக்கு முழுதும் சரவணன் கடைக்கு வரவே இல்லை. பாண்டியன் கேக்குறாரு, எங்க சரவணன் போனா? டெலிவரிக்கும் போகல, கடையிலயும் இல்ல, வீட்லயும் இல்ல அப்படின்னு சரவணன் பழனி கிட்ட கேக்கும்போது, தெரியல மச்சான், ஆள் என்னமோ ரொம்ப டல்லா இருந்தான், என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான், நான் தேடி பாக்குறேன் மச்சான் அப்படின்னு பழனி தேடி போறாரு. செந்திலும் கதிரும் ஒரு பக்கம் தேடுறாங்க. சரவணன் கோயில்ல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. கதிர் கண்டுபிடிச்சு, அண்ணே என்னண்ணே இங்க உட்கார்ந்து இருக்கிற, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உன்னை தேடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்கதான் போனியோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இங்க வந்து உட்கார்ந்துருக்கியே, என்னென்ன என்ன விஷயம் அப்படின்னு கதிர் கேட்கும்போது சரவணன், ஒண்ணு இல்லடா ஒண்ணு இல்லடா அப்படின்னு சரவணன் மறைக்கிறாரு. செந்தில் கேக்குறாரு, என்னன்னு உனக்கும் அன்னைக்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லடா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. டேய், நீங்கெல்லாம் வாழ்க்கையில உண்மையிலே நல்லா இருக்கீங்கடா. அப்பாவை எதிர்த்து பேசினாலும் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீங்க அமைச்சுக்கிட்டீங்க. நான் தான்டா பயந்தாங்கோலி மாதிரி அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு அமைதியா போயிட்டேன். எனக்கு பிடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்திருக்கும்ல அப்படின்னு சரவணன் வருத்தப்பட்டு சொல்றாங்க. செந்திலும் கதிரும், என்ன ஆச்சுன்னு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லுவேன், ஒண்ணும் இல்லடா அப்படின்ட்டு சரவணன் எந்திரிச்சு போயிடுறாரு. கதிரு பாண்டியனுக்கு போன் பண்ணி, அண்ணன் கோயில்ல தான் இருக்காரு, கண்டுபிடிச்சிட்டோம், வீட்டுக்கு வந்துருவாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு கதிரு சொல்லிடுறாங்க. சரவணன் வீட்டுக்கு வந்தவொடனே பாண்டியன் மத்தவங்க எல்லாருமே கேக்குறாங்க, எங்கடா போன, என்னடா பிரச்சனை, ஏன் இப்படி வருத்தமா இருக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரவணன் எதுவுமே சொல்லல. நேரா ரூமுக்குள்ள போய் அமைதியா உட்காந்துறாரு. தங்கமயில் பின்னாடி வந்து, என்னாச்சு மாமா, ஏன் உம்முன்னு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஆறுதலா கேக்குற மாதிரி சரவணன்ட்ட கேக்குறாங்க. உட்காரு சொல்றேன், நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அப்பா சொன்னாருன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம விட்டுட்டேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. ஆமா மாமா, முன்னாடி சொல்லியிருக்கீங்க, ஆனா ஏன் விட்டீங்கன்ற காரணத்தை மட்டும் சொல்லவே இல்ல. இப்ப சொல்றேன் கேளு, என்னை ஏன் விட வச்சாங்கன்னு தெரியுமா? எங்க அப்பா சொல்லிதான் நான் அந்த பொண்ணை வேணான்னு விட்டேன். என்னை விட அந்த பொண்ணு 2 மாசம் பெரிய பொண்ணு, ரெண்டே ரெண்டு மாசம் கூட படிச்ச புள்ள, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பிள்ளைக்கும் என்னைய ரொம்ப பிடிக்கும். ஆசாசையா 2 பேரும் காதலிச்சோம், ஒன்னாவே தான் காலேஜ்லயும் படிச்சோம். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை பிடிச்சிருக்குப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது எங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டாரு. எல்லாம் விசாரிச்சுட்டு பார்த்துட்டு அந்த பொண்ணு உன்னை விட 2 மாசம் பெரிய பொண்ணுடா அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சாரு. இப்ப ஏண்டா விட்டோன்னு வருத்தப்படுறேன். மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கூட இருந்தா மனசுக்கு புரிஞ்சு வாழலாம்ல அப்படின்னு சரவணன் கண்ணுல கண்ணீர் வச்சு அழுதுகிட்டு இருக்காரு. தங்கமயிலுக்கு பதக்குன்னு உயிரே போகுது. ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க? 2 மாசம் பெரிய பொண்ணுன்றதுக்காக காதலிச்ச பொண்ணா வேணான்னு மாமா சொன்னாருன்னு விட்டீங்களா? ஆமா, ஆனா நீ அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. எனக்கு என்ன, என்ன பத்தி என்ன மாமா கேக்குறீங்க? என்கிட்ட அப்படிலாம் ஒரு குறையும் இல்ல அப்படின்னு தங்கமயிலு ரொம்ப சாமர்த்தியமா சமாளிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரவணன் பாக்கெட்ல இருந்து தங்கமயிலோட ஆதார் கார்டை எடுத்து நீட்டுறாரு. இந்தா, உங்க அப்பா கிட்ட இருந்து உன் ஆதார் கார்டை நான் வாங்கினேன், இந்தா இத வச்சுக்கோ, நான் அழுகிறதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. தங்கமயில அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. என்ன, நான் தானே அழுகணும், நீ ஏன் உறைஞ்சு போய் நிக்கிற? ஏன் தங்கமயிலு, நான் ஒரு இளிச்ச வாயேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கல, என்ன எத்தனை விதத்துல ஏமாத்துறீங்க? படிச்சிருக்கேன்னு சொல்லி ஏமாத்துனீங்க, குழந்தை இருக்குதுன்னு சொல்லி ஏமாத்துனீங்க, இப்போ என்னை விட பெரிய பொண்ணு நீ, 2 வருஷம் பெரியவ, இப்பவும் நான் தான் ஏமாந்து போயிருக்கிறேன். 2 வருஷம் பெரிய பொண்ண என்னை விட சின்ன பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி தங்கமயிலு என்னை பார்த்து இளிச்ச வாய மாதிரி தெரிஞ்சிருக்கு? கரெக்டா தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. குடும்பத்தோட சேர்ந்து மொத்தமா ஏமாத்துறீங்க. என்னதான் ஏமாத்துறீங்க, சரி, கடையிலிருந்து மொத்த பொருளை சுருட்டிட்டு போறீங்க, பணத்தை திருடுறீங்க, அப்பவும் என்னத்தான் முட்டாள்னு சொல்லி ஏமாத்துறீங்கல்ல அப்படின்னு சரவணன் அழுதுகிட்டே வெளியில வர்றாரு. தங்கமயிலு இல்ல மாமா, இல்ல மாமா அப்படின்னு பின்னாடியே வர்றாங்க. பாண்டியனும் கோமதியும், டேய் சரவணா, என்னடா என்ன, நான் ஏன் வருத்தமா இருக்கேன்னு கேட்டீங்கல்லப்பா, தங்கமயில் கிட்ட கேளுங்க, காரணம் சரியா புரியும்பா. டேய் என்னடா தங்கமயில்கிட்ட கேக்குறது, நீ சொல்லுடா காரணத்தை. இல்லம்மா, நான் ஒரு முட்டாள்மா. செந்தில் நல்ல புத்திசாலி, தைரியசாலியும் தான். கதிர் கூட ரொம்ப தைரியமானவன். வீட்டுக்கு மூத்த பிள்ளையா பிறந்துட்டு நான் ஒரு கோழையா வாழ்ந்திருக்கேன். எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ண ஆசாசையா காதலிச்சேன். கல்யாணம் வரைக்கும் கூட கூடி வந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு என்னை விட 2 மாசம் பெரிய பொண்ணுன்னு கல்யாணம் வேணான்னு நிறுத்துனாங்க அப்பா. அப்பா சொன்ன பேச்ச தட்டக்கூடாதுன்னு சொல் பேச்ச கேட்டு அப்படியே நடந்தேன். ஆனா செந்திலு அவனுக்கு பிடிச்ச பொண்ண அப்பா பேச்ச மீறி கல்யாணம் பண்ணுனான். இந்த 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் நல்லா வாழ்றாங்க. புடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது தானம்மா. நீங்க கூட அப்பாவும் நீங்களும் காதலிச்சு கல்யாணம் பண்ணீங்க, இப்போ உங்க குடும்பம் நல்லா இருக்குல்ல. நான் அப்படி இல்ல இல்லம்மா, நான் ஏமாந்து போயிருக்கேன்ல அப்படின்னு சரவணன் அழுகுறாரு. டேய், இப்ப எதுக்குடா பழைய கதையெல்லாம் பேசுற, இப்ப என்ன வந்துச்சு அதை பேசணும்னு அப்படின்னு கோமதியும் கேக்குறாங்க. இத தங்கமயில் கிட்ட கேளுங்கம்மா, ஆனா அவ சொல்ல மாட்டா. எல்லா தப்பும் என்னோடதுன்னு சொல்லி என் மேலே பழிய போட்டுருவா. நான் அவளை சந்தேகப்படுறேன்னு சொல்லி என் மேல பழி போடுவா. நீங்க எல்லாரும் என்ன திட்டுங்க. இன்னும் தங்கமயிலு என்னென்ன பொய் சொல்லி மறைச்சிருக்குன்னு தெரியலையம்மா. என்னால ஒண்ணு ஒன்னா தேடி கண்டுபிடிக்க முடியலம்மா. அப்பா சொன்னாங்கன்னு இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மீனா ஆரம்பத்திலே சொல்லுச்சு, நல்லா விசாரிங்க மாமா, என்னமோ சந்தேகமா இருக்கு. நாம என்ன கேள்வி கேக்குறோமோ அதுக்கேத்த பதில் தான் அந்த பொண்ணு வீட்டுல சொல்றாங்கன்னு நிறைய தடவை சொல்லுச்சு. அப்பா தான் எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரி தங்கமயில் அப்பா ரொம்ப நல்லவரு அப்படின்னு தங்கமயில் வீட்டுல பொண்ணு எடுத்தாங்க. இப்போ நான் தானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சரவணன் அழுதுகிட்டே நிக்கிறார். டேய் என்னடா இப்ப பிரச்சனை, எதுக்குடா நீ அழுகுற? பா 2 மாசம் பெரிய பொண்ணு, அதனால வேணா நீ காதலிச்ச பொண்ண விட்டுடுன்னு சொன்னீங்க. அவ என்ன பார்த்து அழுதுகிட்டே போனாப்பா. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எனக்கும் தான் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனா என்னை விட 2 வருஷம் பெரிய பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கப்பா அப்படின்னு சரவணன் அழுகுறாரு. பாண்டியன் அதிர்ந்து போயிடுறாரு. கோமதி உடனே, டேய் என்னடா சொல்ற, இப்படிலாம் ஒண்ணும் தங்கமயில் அம்மா சொல்லலையே. சரி பரவாயில்ல, இப்ப அதனால என்னடா? ஏம்மா இப்ப அதனால என்னன்னு கேக்குற? இதே தானம்மா நான் அப்பவும் கேட்டேன். 2 மாசம் தானப்பா என்னை விட பெரிய பொண்ணு, பரவாயில்லப்பா எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னனே. நான் எத்தனை வருஷம் அந்த பொண்ணை நினைச்சு நினைச்சு நான் வாழ்ந்திருக்கேன். நாங்க 2 பேரும் சேர்ந்து காதலிச்சோம், எங்களை பிரிச்சுட்டீங்கல்ல, இப்போ என்ன நல்ல பொண்ணா கட்டி வச்சிருக்கீங்க, 1008 பொய் சொல்றா அப்படின்னு சரவணன் மறுபடியும் அழுதுகிட்டே சொல்றாரு. மீனா வேகமா வந்து, என்ன மாமா என்ன விஷயம் சொல்றீங்க? அப்பா அக்கா பொய் சொல்லி மறைச்ச விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சா? எப்படிக்கா எப்படிக்கா சொன்னீங்க? என்னம்மா சொல்ற, உனக்கு என்ன தெரியும்? இல்ல மாமா எனக்கும் தெரியும். அக்கா தங்க நகைன்னு சொல்லிட்டு 80 பவுன் போட்டு வந்தாங்கல்ல, அது 80 பவுனும் தங்க நகை கிடையாது, 8 பவுன் மட்டும்தான் தங்க நகை, மிச்சம் எல்லாமே டூப்ளிகேட் நகை தான் அப்படின்னு மீனா எல்லா உண்மையும் உடைக்கிறாங்க. ராஜியும் சொல்றாங்க, ஆமா மாமா இது எல்லாமே எங்களுக்கும் முன்னாடியே தெரியும். மாமா தான் வரதட்சணை எதுவும் வேணான்னு சொல்லிட்டார்ல, தங்கமயிலோட அம்மா சும்மா ஏதோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, கௌரவத்துக்காக சொல்லியிருக்காங்க, இது ஒண்ணும் பெரிய குறை இல்லைல்ல மாமா. ஓ இது வேற இருக்குதா? எனக்கு தெரிஞ்சது அவ படிக்கல, காலேஜுக்கே போகல, அப்புறம் அந்த குடும்பத்துல இருக்க மொத்த பேரும் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, இது மட்டும் தாம்மா எனக்கு தெரியும். இந்த நகை விஷயம்லாம் எனக்கு தெரியாது. கேட்டுக்கங்கப்பா கேட்டுக்கங்க. உங்க பேச்ச கேட்டு பயந்து அடங்கி அமைதியா இருந்த சரவணனுக்கு கிடைச்ச தண்டனை இதுதான். நானும் செந்தில் மாதிரி கதிர் மாதிரி இருந்திருந்தா என்னோட சுதந்திரத்துக்கு நான் பேசியிருப்பேன், என் வாழ்க்கைய நான் வாழ்ந்திருப்பேன். உங்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்ததுனால்தான் இன்னைக்கு ஒரு பொய் சொல்றவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்பா அப்படின்னு சரவணன் அழுது மொத்த பழியையும் பாண்டியன் மேல போடுறாரு. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.